ஊர்களிலேயும் இருந்து வரக்கூடிய எங்களுக்கு தாய் தாங்க, பேசுவதற்கு ஆள் தாங்க, நாங்க நிகழ்ச்சி வச்சிருக்கிறோம், இந்த நிகழ்ச்சியில பேசுறதுக்கு ஆள் வேணும்னு கேட்கிறாங்களே, போய் அந்த தலைமையில போய் பார்த்தவங்களுக்கு தெரியும், தபால்கள் வரும், ஆட்களை கேட்டு தபால் வரும்ல, அவர்கிட்ட போய் ஒரு நாள் உட்கார்ந்து பாருங்க, மண்டையை பிச்சுக்குவீங்க நீங்க. அத்தனை போன் கால், பதில் சொல்ல முடியாத அவருக்கு. நாங்க போட்டு 4 மாசம் ஆச்சு, 5 மாசம் ஆச்சு, 6 மாசம் ஆச்சு, இன்னும் ஒரு ஆளை பேசுறதுக்கு தரமாட்டேங்கிறிய. ஒரு காலத்துல இருந்துச்சு, யாராவது கூப்பிட மாட்டாங்களா, அந்த ஊர்ல போய் பேச வாய்ப்பு கிடைக்காதா, இந்த ஊர்ல தௌஹீத பேசிட மாட்டோமா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த காலம் போய் இன்னைக்கு ஊருக்கு ஊரு தபால போட்டு உட்கார்ந்து இருக்கலாம். எங்க ஊர்ல கூட்டம் வேணும், எங்க ஊர்ல கூட்டம் போடணும், எங்க ஊர்ல கூட்டம் போடணும், பேசுறதுக்கு ஆளத்தா, பேசுறதுக்கு ஆளத்தா, யாருப்பா பேசுறதுக்கு ஆள் இருக்கா? இருக்கிறது நாங்க 500 பேர் 600 பேர் இருக்கிறோம். எத்தனை பேரு பேசுறதுக்கு? 4 பேர் 5 பேர் இல்ல, 500 பேர் 600 பேர் தான் இருக்கிறோம். தமிழ்நாட்டுல வேற எந்த அமைப்பிலையும் இப்படி ஆயிரக்கணக்கான பேர் கொள்கை பரப்பு எடுத்து செல்லக்கூடிய நிலையில் எந்த அமைப்பிலையும் கிடையாது. அதிமுக திமுக மாதிரி அந்த கட்சி எடுத்துக்கிட்டாலும் சரி, அங்கேயுமே கொள்கை பரப்பு செயலாளர் 5 பேர் வச்சிருப்பான், 10 பேர் வச்சிருப்பான். அவங்களுக்கு எப்ப வேலை வரும்? தேர்தல் நேரத்துல வேலை வரும், அதோட முடிஞ்சிருச்சு. அதாவது அம்மா பிறந்தாங்க, ஐயா பிறந்தாங்கன்னு பிறந்த நாள் வந்துச்சா அப்ப ஒரு 10 ஊர்ல கூட்டம் போடுவாங்க, மேட்ரு முடிஞ்சிருச்சு. ஆனா நமக்கு ஒரு மாதத்துல எத்தனை நிகழ்ச்சி நடைபெறுகிறது, ஒரு ஊரில், ஒரு மாவட்டத்தில், ஒரு கிளையில நினைத்தே பார்க்க முடியவில்லை. ஒரு ஊர், ஒரு திருச்சி எடுத்துக்கங்களேன், ஒரு கோயம்புத்தூர் எடுத்துக்கங்க, ஒரு தஞ்சாவூர் எடுத்துக்கங்க, வாராந்திரமாக திருச்சியில கிட்டத்தட்ட 40 கிளைகளுக்கு குறைவில்லாமல் கிளைகள் இருக்கிறது, 40 கிளைகள் இருக்கிறது. சாதாரணமாக ஒரு வாரம் நடைபெறக்கூடிய நிகழ்ச்சியை எடுத்தால் எல்லா கிளைகளிலும் வாரத்திற்கு ஒரு நாள் நிகழ்ச்சி நடத்துகிறார்கள். பெண்கள் பயானோ, தெருமுனை கூட்டமோ, ஒரு பொதுக்கூட்டமோ, ஒரு வாரத்துல 40 கிளைகள்லையும் ஏதேனும் ஒரு நிகழ்ச்சி நடந்து கொண்டே இருக்கிறது. சில கிளைகள்ல வாரத்திற்கு 2 நிகழ்ச்சி நடத்துகிறார்கள், சில கிளைகள்ல 3 நிகழ்ச்சி நடத்துகிறார்கள். ஒரு வாரத்திற்கு 3 நிகழ்ச்சி, சராசரியா 2 நிகழ்ச்சி வச்சுக்கோங்க. 40 கிளைகள்ல வாரத்திற்கு ஒரு கிளையில சராசரியா 2 நிகழ்ச்சி என்று சொன்னால் வாரத்திற்கு எத்தனை நிகழ்ச்சி ஆயிடுச்சு? 80 நிகழ்ச்சி ஆயிடுச்சு. ஒரே ஒரு ஊர்ல, ஒரே ஒரு மாவட்டத்துல வாரத்திற்கு 80 நிகழ்ச்சி ஒரு மாவட்டத்துல திருச்சியில. இதே மாதிரி தஞ்சாவூர் இருக்கிறது, திருவாரூர் இருக்கிறது, நாகப்பட்டினம் இருக்கிறது, கோயம்புத்தூர் இருக்கிறது, திருநெல்வேலி இருக்கிறது. எல்லா மாவட்டங்களையும் சேர்த்தீங்கன்னா வாரம் ஒன்றுக்கு நம்முடைய ஜமாத்தின் சார்பில் நடைபெறக்கூடிய நிகழ்ச்சிகளின் எண்ணிக்கை எத்தனை இருக்கும் பாருங்க. அத்தனை நிகழ்ச்சிக்கு ஆள் போகணுமே, எவ்வளவு பேர் தேவைப்படுது. இவ்வளவு நிகழ்ச்சி நடந்ததுக்கு பிறகு கூட எங்க ஊருக்கு ஆள் வரல, எங்க ஊருக்கு ஆள் வரலன்னு 100 கிளை 150 கிளை பட்டியல் ஆசிக்கிட்டே இருக்கிறாங்க. அதுக்கெல்லாம் ஆளை கொடுத்து பயன் பண்ண விட்டா எத்தனை நிகழ்ச்சி நடக்கும்? இப்படி கணக்கு போட்டு பார்த்தால் சுபஹானல்லாஹ், நாம் பிரமித்து போகிற அளவிற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஏகத்துவத்தை பிரம்மாண்டமாக வளர்த்து கொண்டே இருக்கிறான்.
நினைப்பை விட தாண்டி போய் கொண்டிருக்கிறது. ஆனால் கவனிக்க வேண்டிய செய்தி என்னவென்றால், எண்ணிக்கை பெருகி இருக்கிறது. எங்கு பார்த்தாலும் கிளைகள் வளர்ந்திருக்கிறது. இங்கே கூட பாருங்கள், வெளிநாட்டுல வந்து இருக்கிறோம், வெளிநாட்டுல வந்து கிடக்கிறோம். நம்ம தமிழ் பேசுற நாடா இது? எல்லா மக்களும் கூடி கலைகிற ஒரு இடத்துல வந்து கிடக்கிறோம். ஒரு நிகழ்ச்சிக்கு அறிவிப்பு செய்து ஏற்பாடு செய்திருக்கிறீர்கள், இத்தனை பேர் கூடியிருக்கிறீர்கள் என்று சொன்னால், இது போல எண்ணிக்கை பெருகிக் கொண்டே போகிறது. இதை பார்த்து நாம் வளர்ந்து விட்டோம், வளர்ந்து விட்டோம், வளர்ந்து விட்டோம் என்று சொல்லி ஒரு புறத்திலே அல்லாஹ்வுக்கு நன்றியும், நம்முடைய பணிவை அதிகப்படுத்திக் கொள்கிற வேலைகளையும், இன்னும் நம்முடைய பணிகளை வேகப்படுத்துகிற வேலைகளையும் நாம் ஒரு புறத்திலே செய்து கொண்டிருந்தாலும், இந்த வளர்ச்சி, இந்த எண்ணிக்கை பெருக்கம் என்பது நிஜமான வளர்ச்சியா அல்லது வீக்கமா? தௌஹீத் வளர்ந்திருக்கிறது என்று இந்த எண்ணிக்கையை வைத்து உங்களால் சொல்ல முடியுமா? நிறைய எண்ணிக்கையில பெருகிட்டோம். தௌஹீத் ஜமாத்து பெருகிடுச்சு, கிளைகள் பெருகிடுச்சு, உறுப்பினர்கள் பெருகிட்டாங்க. தௌஹீத் பெருகி இருக்கிறதா? தௌஹீத் பெருகுதல் என்றால் என்ன? தௌஹீத் பெருகுதல் என்பது அமைப்புக்கு சொந்தமானது அல்ல, தனி மனிதனுக்கு சொந்தமானது. என்னில் தௌஹீத் வந்திருக்கிறதா? இதில் உறுப்பினராக இருக்கிற உங்களில் தௌஹீத் வந்திருக்கிறதா? உங்களுடைய செயல்பாடுகளில் தௌஹீத் வந்திருக்கிறதா? அதிலே அல்லாஹ்விற்கு 100% நான் கட்டுப்படுவேன், என்னால் இயன்றவரை கட்டுப்படுவேன் அப்படின்ற மாதிரி உங்களை அது மாற்றி இருக்கிறதா? அப்படிப்பட்ட மாற்றம் கொண்டவர்கள் அதிகமாக பெருகி இருந்தால் அதற்கு பெயர் வளர்ச்சி. இல்லை என்றால் எண்ணிக்கை பெருகி இருக்கிறது, ஆள் வளர்ந்திருக்கிறோம். தமிழ்ல பாட்டு சொல்லுவாங்கல்ல, ஆளும் வரணும் அறிவும் வளரணும், அப்பதான் வளர்ச்சின்னு. நம்ம எண்ணிக்கையும் பெருகணும், நம்மிடத்துல இருக்கிற கொள்கை, தனிநபர் ஒழுக்க வழிபாடுகள் எல்லாமே பெருகணும். ரெண்டும் சேர்ந்து பெருகினா தான் தௌஹீத் பெருகி இருக்கிறதாக அர்த்தம். எல்லாரும் நெஞ்சில கை வச்சு சொல்லுங்க, நெசமாக என்னுடைய வாழ்க்கையில தௌஹீத் ஒரு பெரும் புரட்சி ஏற்படுத்தி இருக்கிறது. நான் பெரிய அளவிலே அல்லாஹ்விற்கு கட்டுப்படுகிறவனாக முன்பு இருந்ததை விட தற்பொழுது மாறி இருக்கிறேன் என்று உங்களுக்கு நீங்களே உத்தரவாதம் கொடுத்துக் கொள்ள முடியுமா? இந்த கேள்வியை முன்வைத்தால் பல பேர் இதுல ஃபெயிலா போயிடுறாங்க. சின்ன சின்ன